எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் டிக்கெட் டு ஃபினாலே யார் வின்னர் அப்படிங்கிறதை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வெளியேற்றம் அப்படிங்கிறது யாராக இருக்கும் அப்படிங்கிறதும் வந்து நம்மளால் வந்து ஜட்ஜ் பண்ண முடியுது. ஸோ மாயாவுடைய PR வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக எல்லாத்துக்கும் வந்து அப்படி அப்படியே தான் இருக்குது. யாரும் முன்னாடியும் வரல, பின்னாடியும் வரல. ஸோ ரவீனா தான் கொஞ்சம் அப்படியே முன்னாடி போயிட்டு இருக்காங்க. இப்போ விஜயவர்மா பின்னாடி வந்துட்டார், கீழே இறங்கிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனாலும் நிக்சனுக்கும் மாயாவுக்கும் தான் வந்து ரொம்ப பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு விஷயம் வந்து பிளான் பண்ணானுங்க. அதாவது டிக்கெட் டு ஃபினாலே அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி புள்ளி கேங்குக்கு என்ன பண்ணுறானுங்க, அவங்களுக்கு ஃபேவராக வந்து டாஸ்க்கை வடிவமைக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபேவராக வடிவமைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு லீடு வந்து அப்படியே எடுக்கிறாங்க. ஆனால் கர்மா அப்படிங்கிறது ஒன்று இருக்குல்ல, நீ என்னதான் வந்து டிசைட் பண்ணாலும் அது நடக்காது தம்பி, நாங்கள் சொல்கிறது தான் நடக்கும், மக்கள் தான் மகேசன் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு சாராம்சம் இந்த இதில் வந்து பார்க்கும் பொழுது. ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு ஃபஸ்ட்டு வந்து வின் பண்ணியிருக்காரு 10 பாயிண்டோட. அடுத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தான் வரக்கூடாதுன்னு சொல்லி புள்ளிக்காக நினச்சிச்சு. ஆனால் ஆண்டவன் பார்த்தீங்களா அவங்கள தான் வர வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ டிக்கெட் ஃபினாலே டாஸ்கில் கையை வச்சுட்டு நிற்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்கல்ல. ஸோ ஒரு ஒருத்தவங்களா வந்து வெளியே போயிட்டாங்க. நிக்சன் போயிட்டு, அடுத்து விசித்ரா போயிட்டு, அடுத்து பூர்ணிமா போயிட்டாங்க, அடுத்து வந்து மாயா போயிட்டாங்க. மாயா போன பிறகு தான் வந்து யோசிக்கிறாங்க, ஆஹா என்ன பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது அடுத்து தினேஷ் போகிறாரு. தினேஷ் போனோடனே அடுத்து விஷ்ணு போயிடுறாரு. விஷ்ணு போனோடனே ரவீனா போயிடுது, மணி போயிடுறாங்க. அடுத்து கடைசியாக ரவீனா வந்து பிடிச்சி நிற்கிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து டிக்கெட் ஃபினாலே கான்செப்ட். ஸோ அப்போ அதிக பாயிண்ட் எடுத்து விஷ்ணு முன்னாடி செல்கிறார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இவங்களுடைய மூஞ்செல்லாம் வந்து மாறி போச்சு. ஆஹா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரியா? இப்போ ஓட்டிங்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனுக்கும் மாயாவுக்கு தான் கீழே இருக்காங்க, லாஸ்ட் பிளேஸில் ஓட்டிங் இருக்காங்க. சரியா? இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வாரம் மாயாவுடைய எலிமினேஷன் கன்ஃபார்ம். பாட்டெல்லாம் வந்து நிக்சனுக்கு போட்டாங்க. சரியா? ஏன்னா படையப்பா பாட்டு போட்டு இப்போ எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டாங்க, யாரை தூக்க போகிறோம் அப்படின்றது. ஏன்னா ஒரு சில நேரம் வந்து வேக்கப் சாங்குக்கு ஈக்குவலாக ஒரு எலிமினேஷன் நடக்கும், அப்படி இல்லைன்னா வேக்கப் சாங்குக்கு ஈக்குவலாக நடக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய வட்டம் வந்து தப்பி போயிருக்கு. சரியா? ஸோ படையப்பானோடனே தினேஷா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஏன்னா அவர் தான் அந்த கேரக்டர் போட்டார் அப்படின்னு சொல்லி. படையப்பாங்கிறது ரஜினிகாந்த் மட்டும்தான், ரஜினிகாந்தோடைய ரசிகன் தான் நிக்சன் அப்படின்றதுனால நிக்சன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்ன ஆப் ஆயிடுச்சுன்னா, இந்த வாரம் மாயா வெளியேற்றம் வந்து வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா புஷ் பண்ணி பார்க்குறாங்க, வரல. டிக்கெட்டு ஃபினாலையில் புஷ் பண்ணாங்க, முடியல. சரியா? அப்புறம் வந்து விஜயவர்மா தூக்கலான்னு பார்த்தாங்க, விஜயவர்மாவுக்கு ஓட்டு வந்து கொஞ்சம் ஏறிடுது. இப்போ விஜயவர்மா லைட் லைட்டாக இறங்குறான். ஸோ நாளைக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா விஜயவர்மா இன்னும் கீழே இறங்கி அப்படியே வந்து மாயாவை தூக்கிட்டு வைக்க வாய்ப்பு இருக்குது. தமிழ் கிளிஸ் அப்படி கூட பண்ணுவானுங்க இவனுங்க. சரியா? அதுக்கு தான் இப்போ இறங்கியிருக்கானுங்க. யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயாவுடைய PR team. இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தானுங்க. அர்ச்சனாக்கு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு உள்ளே வரும்போது ஓட்டு கேட்குறாங்களோ, எல்லாரோட இன்ஃப்ளூயன்சஸ் இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஓட்டு கேட்குறாங்களோ, அதே மாதிரி இதுலேயும் இறங்கிட்டாங்க. எல்லாம் ஹிந்திக்காரங்களாம் இறங்கியிருக்காங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, அமுதவாணன் போன வட்டம் வந்து இந்த மாதிரி நிலைமையில இருக்கும் பொழுது பிஆர்ஸ் வந்து இறங்கி வேலை பார்த்தாங்க.
அந்த மாதிரி இப்போ வந்து இறக்கி ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணுறாங்க நம்ம மாயாவை காப்பாற்றுறதுக்கு. பட் அவங்களுடைய கேம் டர்ட்டி, மக்களுக்கு வந்து அவ்வளோ கவர்ந்து இழுக்கல. ஒரு சில பேர் தான் வந்து பிடிச்சிருக்கான மாயாவை, அது நம்ம பார்க்க முடியுது. ஆனால் அந்தளவு ஓட்டு இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மக்களின் மனதை கவரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவங்களுக்கு மேக்ஸிமம் பாசிபிலிட்டி இந்த வாரம் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ போடுறா வெடிய பிரதீப்போடைய முதல் வெற்றியே இதுதான். தூக்குன ரெண்டு பேர், ஐடியா பண்ண ரெண்டு பேர், மெயினான ரெண்டு பேர் மாயா பூர்ணிமாவை தூக்குறது தான். ஸோ மாயா இந்த வாரம் வந்து தூக்கிட்டாங்க அப்படின்னா வேறு லெவலில் ஒரு செலிப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ டபுள் எவிக்ஷனாக வச்சு நிக்சனையும் தூக்கிட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் விஜய் வர்மா கீழே இறக்குறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ரவீனா மேலே இருந்தால் ரவீனா கீழே கொஞ்சம் இறக்குறாங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. தினேஷ் முதல் இடத்துல தான் இருக்கார், 2 லட்சம் ஓட்டு வந்துருச்சுங்க தினேஷுக்கு. மணி வந்து அடுத்து வந்து ரெண்டாவது இடத்துல இருக்காரு, விஷ்ணு மூணாவது இடத்துல இருக்காரு. எல்லாம் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை, ஒரு 15,000 20,000 ரெண்டு அப்படி இப்படி கீழே வருது. சரியா? விஷ்ணுக்கு ரவீனாக்கு மட்டும்தான் ஒரு 50,000 ஓட்டு டிஃப்ரென்ஸ் வருது. அதுக்கடுத்து விஜய் வர்மா, நிக்சனுக்கு மாயாவுக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 ஓட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஆண்டவா நல்ல முடிவாக எடுத்துறியா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.